எல்லா மாம்ஸுமே ரிலேட் பண்ணுறது இந்த விஷயம் தாங்க. த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து ப்ராஜெக்ட் செய்யணும்னு சொல்லி ஸ்கூலில் சொல்லிடுவாங்க. தம்பி வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் ஆகிடுவார். அம்மா இது பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லுவான். ஆனால் எனக்கு அது ஒரு சில டைமில் புரியவே புரியாது. அப்புறம் அவங்க மிஸ்கிட்ட கேட்டு என்ன பண்ணணும்னு டீட்டெயிலாக கேட்டு தான் நான் வந்து பண்ணுவேனே. ஏன்னா தம்பிக்கு சொல்கிறதுக்கு வந்து தெரியுது, ஆனால் அது எப்படி சொல்லணுன்றது சரியாக தெரியல. தம்பி சொல்கிறது எனக்கு ஒரு சில டைம் புரியாது. வாட்ஸ்அப்லேயே அவங்க ஸ்கூல் மேம் வந்து ஷேர் பண்ணிடுவாங்க, இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணணும், இன்னைக்கு சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லி டீட்டெயிலாக ஷேர் பண்ணிடுவாங்க. ஸோ அதை பார்த்து ஒன் டைம் நான் மேமுக்கு கால் பண்ணி என்னென்ன பண்ணணும், ஸோ எந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி டீட்டெயிலாக கேட்டுட்டு தான் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுமே தம்பிக்கு செஞ்சு கொடுப்பேன். இன்னைக்குன்னு பார்த்து அம்மா கூடவே இல்லை, பண்டுச்சம்மா வாங்குறதுக்காக மணிமங்கலம் போயிட்டாங்க. ஸோ அங்கே தான் நாங்கள் பண்டு போட்டிருந்தோம். ஸோ பண்டு சம்மா வாங்கிட்டு வரதுக்கே அம்மாவுக்கு four thirty five o'clock ஆயிடுச்சு. தம்பியும் பாப்பாவும் ஒரே டைமில் நான் தான் பார்த்துக்கிட்டேங்க. தம்பியோட ப்ராஜெக்ட் பண்ணும்போது தம்பி ரொம்ப குஷி ஆயிடுவாங்க. அம்மா இது நல்லா இருக்கா, இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமான்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ப்ராஜெக்டை பண்ணி ஸ்கூலுக்கு கொண்டு போகிற வரைக்கும் செம்ம குஷியாக இருப்பாருங்க தம்பி.